karur அருகே எனக்கும் வந்துருச்சு என்கிற முறையில் வேஷம் போட்டு மக்களிடம் நூதன முறையில் விழிப்புணர்வை ஏற்படுத்திய இளைஞர்கள் மற்றும் காவல்துறையினர். karur அடுத்த வெங்கமேடு A1 திரையரங்கம் முன்பு வாங்கப்பாளையம் பிரிவு சோதனை சாவடி ஆகிய இரண்டு இடங்களில் தமிழக அரசின் விழிப்புணர்வையும் மீறி காவல்துறையின் எச்சரிக்கையையும் மீறி யாருக்கும் அடங்காமல் சுற்றித் திரியும் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோரை எச்சரிக்கை செய்யும் வண்ணம் காவல்துறையினர் மற்றும் இந்து சேனா அமைப்பினர் மற்றும் ஸ்ரீ சாய் ஆர்ட் அகாடமி ஆகியோர் இணைந்து ஊர் சுற்றித் திரிந்தால் எனக்கு கோபம் வந்துவிட்டது, உங்களுக்கும் வந்துவிடும், ஆகவே யாரும் ஊர் சுற்ற வேண்டாம் என்ற வண்ணம் வேஷம் போட்டு மக்களிடையே நூதன விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விவேகத்தினை ஸ்ரீ சாய் ஜீவானந்தம் சிறப்பாக செய்து மக்களிடத்தே நூதன விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காவல்துறை ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் மாரிமுத்து ஆகியோர் இதுபோன்ற கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களிடையே பெரும் விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்றும், கொரோனா என்கிற கொடிய வைரஸ் நோய் தாக்கத்தின் விழிப்புணர்வு எல்லோருக்கும் அவசியம் என்றும் கூறினார்.
ஆம்புலன்ஸ்ல இருந்து இறங்கிட்டாருன்னா யாருன்னு கூப்பிட்டு ஏத்துறது? ஏத்திக்க பண்ணீங்க.
கொஞ்சம் உதவி பண்ணுங்க பாவத்தை.
அப்புறம் தான் எடுப்பான். அது முத நாள் வரணும்னு
இந்த வாரம் போட்டு போகலாம்.
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க. ஏய், என்னப்பாச்சு?
இல்லை இல்லை, செஞ்சு காட்டுறாப்புல, செஞ்சு காட்டுறாப்புல, நடிச்சு காட்டுறாப்புல,
கொரோனா பேஷண்டா?
நடிச்சு காட்டுறாருண்ணே.
கொரோனா பேஷண்ட்டுங்க. ஏங்க கொரோனா பேஷண்ட் தான் வெளியே சுத்துறல.
யாராவது வீடியோ ட்ராப் பண்ணா, யாராவது ஒரு வீடியோ ட்ராப் பண்ணா சார். வண்டி யாரும் எடுங்க. வாப்பா, ஏய் வண்டியில் ஏற போய் பாப்போம், ஆம்புலன்ஸ் ஏறு பாப்போம்.
வெளியில வா சுத்துறீங்க பாரு, கொரோனால வந்து மாட்டிட்டு அவர் நிற்கிறாரு. இது மாதிரி ஆகணுமா உங்களுக்குலாம்? அப்புறம் இல்லாதீங்க.
வாப்பா, ஏய் ஆம்புலன்ஸ் ஏறுப்பா.
அதான்டா, நீங்க ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து பொண்ணால 10 பேர்
இல்ல சார், நான் வீட்டுக்கு போறேன் சார். இல்ல சார், நான் சரியாயிட்டேன் சார். இன்னொரு இது இருப்பா.
கரெக்டாக நீங்கள் வந்து லாக்டவுனை கடைப்பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த நிலைமை வருமா?
நடுநெற்றியில் ஒரு தழும்பு சார். என்னப்பா? நடுநெற்றியில் காய்தல்பா.
லாக்டவுனை கடைப்பிடிச்சிட்டு வீட்டில் இருந்திருந்தீங்கன்னா இந்த நிலைமை வருமா? இப்போ யாருக்கு ஒரு 4 நாள் போகிறது. ஏய், நிப்பாட்டியா, வா எல்லாம். உன்னை யாராவது தம்பி இங்கே பார்த்தியா, உன்னை யாராவது ஏற்றுறாங்களா? ஏத்துங்க, ஏத்து ஏத்து ஏத்து, அவர் ஏத்தி போ. ஏப்பா, ஏய் ஏய் தம்பி.
அவர் என்ன, நீங்க சொல்லுங்க, என்னத்தினால அவர் கொரோனா வந்துச்சு? கேள போயலாம்.
சார் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் எல்லா ஃப்ரெண்ட்ஸு கூட போகலான்னு போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் மாஸ்க் போடுறதில்ல, யார் சொல்கிறது சரியாக கேட்கல. அதனால் பார்த்தீங்கன்னா கொரோனா பாசிட்டிவ்ட்டாங்க.